ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிறதான வரிசையில இன்றைக்கு நாம் நாற்பதாவது சங்கீதத்தை தியானிக்கவிருக்கிறோம். இந்த சங்கீதம் தாவீதால் இயற்றப்பட்ட ஒரு சங்கீதம் என்று நமக்கு தலைப்பு சொல்லுகிறது. இந்த சங்கீதத்தை மேசியாவின் சங்கீதமாகவும் அநேகர் சொல்லுகிறது உண்டு. அதற்கு குறிப்பாக காரணம், இந்த சங்கீதத்தில் வரக்கூடிய ஒரு சில வசனங்கள் எபிரேயர் நிருபம் பத்தாம் அதிகாரத்தில் மேற்கோளாக வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சங்கீதம் நம்ம எல்லோருக்குமே மிகவும் தேவையான ஒரு சங்கீதமாக வெளிப்படுகிறது என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை. அந்த அளவிற்கு இந்த சங்கீதத்தில் வரக்கூடிய வசனங்களோடு கூட நாம் நம்மை இணைத்து பார்க்கக்கூடிய நிலையில் இந்த சங்கீதம் வருகிறது. இந்த சங்கீதத்தை நாம் மூன்று பிரிவுகளாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல் பிரிவாக முதல் ஐந்து வசனங்களை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். சங்கீதக்காரன் தன் வாழ்வில் தேவன் எவ்விதமாக தன் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்தார் என்பதையும், அதை தொடர்ந்து அவ்வாறான பதில் தனக்கு கிடைத்ததனால் பிறரும் எவ்வாறாக கிறிஸ்துவுக்குள் ஆண்டவருக்குள் சந்தோஷப்படுகிறார்கள் என்பதையும், தேவன் இவனுடைய வாழ்வை குறித்த எப்படிப்பட்ட ஆலோசனைகளையும் செய்கைகளையும் வைத்திருக்கிறார் என்பதையும் குறித்து இந்த முதல் ஐந்து வசனங்கள்ல பேசுகிறார். ஆறாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியை ஆஹ், தேவனுடைய சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கிற விதத்தில் தன்னுடைய ஜெபத்தை தேவனுக்கு நேராக்குகிறார். நான் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய சித்தம் செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன். இந்த பகுதியில்தான் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொன்னதாக, இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரே தியாக பலி நமக்கு செய்கிற மீட்பின் செயல், அது நிமித்தம் நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம், ஒரே பலியினால் நாம் பூரணமாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து எபிரேயர் ஆக்கியோன் இந்த வசனங்களை மேற்கோள் காட்டி பேசுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவது பிரிவாக பதினோராவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில தனக்கு இருக்கக்கூடிய துன்பத்திலிருந்து தன்னை ஆண்டவர் விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் பிரார்த்தனை செய்கிறார். இதுதான் இந்த மூன்று பிரிவுகள். ஒவ்வொரு பிரிவாக நாம் சுருக்கமாக பார்க்கலாம். முதல் வசனம், நான் கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். இந்த வசனத்தை சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் விளக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், என்னிடமாய் சாய்ந்து என்று சொல்லுகிறதை அவர் இவ்வாறாக பொருள் காண்கிறார். நாம் ரெண்டு பேர் பேசி கொண்டிருக்கும் பொழுது, சத்தமா பேசும் பொழுது நாம் தூரத்திலிருந்தும் கவனிக்க முடியும். ஆனால் பேசுகிறவருடைய சத்தம் குறைய ஆரம்பிக்கிற வேளையில நாம் சற்று அவர்கள் அருகாமையில் போக வேண்டிய நிலை இருப்பது போல, ஆண்டவர் என்னிடமாய் சாய்ந்து, என் பக்கமாய் சாய்ந்து எனக்கு மறு உத்தரவு அருளினார். என்னுடைய விண்ணப்பத்தை, என்னுடைய கூப்பிடுதலை அவர் கேட்டார் என்பது போன்ற ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார். இந்த இடத்துல வருகிற கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், இது நம் எல்லோருக்கும் மிகவும் தேவையான ஒன்று. இயேசு கிறிஸ்துவின் பொறுமை அவருடைய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் வெளிப்பட்டது. எந்த இடத்திலும் அவர் நிதானம் தவறினவராக நாம் பார்க்க முடிகிறதில்லை. முழு உலகத்தினுடைய பாவத்தையும் அவர் சுமந்து தீர்க்க அவர் இந்த பூமியில பல நெருக்கடிகளை சந்திக்க நேர்ந்த சூழல்களிலும் அவர் பொறுமையை இழக்கவே இல்லை. நம்முடைய வாழ்விலும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டியது அவசியம். ஏனென்று சொன்னால், என்றைக்கு நாம் கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிக்கிறோமோ அன்று முதல் நாம் கர்த்தரால் செயல்படுகிறவர்களாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்வில் கர்த்தருடைய செயல் என்பது எப்பொழுதும் இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அப்போ அவர் சொல்றாரு, அவர் என்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு என்ன செய்தார்? ரெண்டாவது வசனம் சொல்றாரு, பயங்கரமான குழியிலிருந்து, சேற்றிலிருந்து அவர் என்னை அப்படியே தூக்கி எடுத்தாரு. என் காலை கண்மலையில கொண்டு போய் நிறுத்தினாரு. அவரை பாடக்கூடிய புதிய பாடலை என்னுடைய நாவிலே தந்தார் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றார், அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார்கள். கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்டு என்னுடைய பொறுமையுள்ள காத்திருக்குதலை பார்த்து எனக்கு நன்மை செய்கிறதை பார்க்கிற அநேகர் கர்த்தரை நம்பத்தக்க விதத்தில் கர்த்தர் என் வாழ்வில் கிரியை செய்தார். பிரியமானவர்களே, இது ரொம்ப ரொம்ப நமக்கு தேவையான ஒரு சத்தியம். நமக்கும் கர்த்தருக்கும் இடையில் இருக்கிற உறவு என்பது நம்மோடு நின்று விடுகிறதில்லை. நம்முடைய வாழ்வில் கர்த்தர் செய்யக்கூடிய செயலை பார்க்கிற மற்றவர்கள் கர்த்தரை நம்பத்தக்க விதத்தில் அவர் செயல்படுகிறார் என்பது நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை தர வேண்டியது பாருங்கள். உங்களுடைய வாழ்வு, நீங்கள் கர்த்தரோடு நடக்கிற அந்த நடக்கை, கர்த்தர் உங்களுக்கு செய்யக்கூடிய அதிசயமான காரியங்கள் அது உங்களோடு நின்று விடுகிறது இல்லை. அதை பார்க்கிறவர்கள் கர்த்தரை நம்பத்தக்க விதத்தில் உங்களால் ஊக்கம் பெறுகிறார்கள்.
நீதிமொழிகள் புஸ்தகத்துல ஒரு வசனம் இருக்கிறது, இரும்பானது இரும்பை கருக்கிடுகிறது என்பது போல ஒரு மனிதனுடைய சாட்சி இன்னொரு மனிதனை உந்தி தள்ளுகிறதாய், ஊக்கம் அடைய செய்கிறதாய் இருக்கிறது என்பதில் சந்தேகம் இல்லை. அதுல அடுத்த வசனத்துல அவர் சொல்லும்போது அதுதான் சொல்றாரு, கர்த்தரை நம்புகிறவர்கள் பாக்கியவான்கள். இதை சொல்லிட்டு ஐந்தாவது வசனம் எனக்கு இந்த பகுதியில ரொம்பவும் பிடிச்ச ஒரு வசனத்துல இந்த ஐந்தாவது வசனமும் ஒன்று. இந்த வசனத்துல அவர் சொல்றாரு, கர்த்தாவே எங்கள் நிமித்தம் நீர் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. எங்களை குறிச்சு உம்முடைய செயல்கள் உம்முடைய யோசனைகள் அதிசயமானவைகள், அநேகமானவைகள், விவரித்து சொல்லவே முடியாது. அதை ஒவ்வொன்னா சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவை எண்ணிக்கைக்கு மேலானவைகள். நம் ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் விவரிக்க முடியாத அதிசயங்களையும் எண்ணி முடியாத செயல்களையும் அவர் இன்றளவும் செய்து வருகிறார். நம்மை குறித்த மேலான யோசனைகள் அவருக்கு இருக்கிறது. நாம் அடிக்கடி ஊக்கமடைய வேண்டிய காரியம் என்னன்னா, தீர்க்கதரிசி சொல்றார் பாருங்க, உன் நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல, உன்னுடைய யோசனை என்னுடைய யோசனை அல்ல. வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு உயரம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு உன்னுடைய நினைவுக்கும் என்னுடைய நினைவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே நம்மை குறித்த ஆண்டவருடைய யோசனைகள், நம்மை குறித்த ஆண்டவருடைய செயல்கள் விவரிக்க முடியாத அதிசயமானவைகள். இதை சொல்லிட்டு ஆறாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும், ஆண்டவரே உம்முடைய சித்தத்திற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன். அது ஒரு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பலியையும் காணிக்கையும் நீர் விரும்பவில்லை, என் செவிகளை திறந்தீர். இந்த வசனத்துல என் செவிகளை திறந்தீர் என்கிற வார்த்தையை எபிரேயராக்கியோன் பத்தாம் அதிகாரத்துல சொல்லும் பொழுது எனக்கு ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் என்கிற ஒரு வார்த்தையில சொல்லுகிறார். இங்கே செவியை திறந்தீர் என்கிறது, அங்கே சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் என்கிற ஒரு வார்த்தையில வருகிறதை பார்க்க முடிகிறது. செவியை திறப்பது என்பது தேவ சித்தத்திற்காக கீழ்ப்படுகிறது, அதனுடைய தொடர்ச்சியான செயல்பாடு. அதை தான் கீழே உள்ள வசனங்கள் அவர் சொல்லுகிறார், இதோ வருகிறேன், புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, என் தேவனே உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உம்முடைய நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது என்று சொன்னேன். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில தம்முடைய சரீரத்தினால் தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி இந்த உலகத்திற்கு வந்தார். அதனுடைய நோக்கம் முழு மனுக்குலத்தின் மீது இருக்கக்கூடிய பாவத்தின் மீதான தண்டனையை தன் மீது ஏற்றுக்கொண்டு முழு மனுக்குலத்திற்கான மீட்பை தரும்படியாக இயேசு தேவ சித்தம் செய்ய இந்த உலகத்திற்கு அவர் வந்தார். அதைத்தான் இந்த பகுதி, இது பரலோகத்துல நடந்த சம்பாஷணையாக எபிரேயர்ல அவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அந்த வகையில தாவீது ஒரு தீர்க்கதரிசி போல இங்கே வெளிப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து தாவீது சொல் இந்த இந்த மாதிரியான வசனங்களை எடுத்து நாம புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மேசியாவுக்கு ஒப்பிடக்கூடிய அந்த நிலையில அதற்கு அதோடு நாம் நின்று விடாமல் தாவீதனுடைய நிலையையும் நாம் இங்கே வைத்து சொல்ல வேண்டியது அவசியமா இருக்கிறது. தாவீது பல சங்கீதங்கள்ல இந்த வார்த்தை சொல்லியிருக்கிறாரு. ஒன்பதாவது பத்தாவது வசனங்களில் ஆண்டவருடைய நீதியை சாட்சியாய் நான் சபையிலே அறிவிக்கிறேன் என்பதை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நான் நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூட மாட்டேன், உம்முடைய நீதியை என் இருதயத்துல மறைச்சு வைக்கல, உம்முடைய சத்தியத்தையும் ரட்சிப்பையும் நான் சொல்லி இருக்கிறேன், உம்முடைய கிருபையும் உம்முடைய உண்மையும் நான் மகா சபைக்கு அறிவிக்காதபடிக்கு ஒளிச்சு வச்சதே கிடையாது என்கிறதை அவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு தலைவனாக, தேவனால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தலைவனாக நான் தேவ சித்தம் செய்ய வந்திருக்கிறேன், என்னுடைய செவியை திறந்திருக்கிறீர், உம்முடைய நியாயப்பிரமாணத்தை என் உள்ளத்தில் வைத்திருக்கிறீர், இவ்வளவு செய்த உம்மை நான் உயர்த்துகிறது மட்டுமல்லாமல் நீர் என்னுடைய பொறுப்புக்கு கீழ் கொடுத்திருக்கிறதான உம்முடைய மக்களுக்கு உம்முடைய நீதியையும் உம்முடைய கிருபையையும் உம்முடைய உண்மையையும் அறிவிக்கிறதற்கு நான் ஒருபோதும் தயங்குவதில்லை. உம்முடைய காரியங்களை மறைத்து வைக்காமல் உம்முடைய ஜனங்களுக்கு அறிவிப்பேன் என்பதை அவர் சொல்லுகிறார். சரி, இப்ப கடைசி பகுதியில தாவீதினுடைய ஜெபம் என்பதை நாம சொன்னோம். பதினோராவது வசனத்துல இருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் அந்த ஜெபத்தை நாம சொல்ல முடிகிறது. பதினொன்னு முதல் பதிமூன்று வரைக்கும் உள்ள வசனங்களில் ஆண்டவரை பார்த்து சொல்றார், ஆண்டவரே உம்முடைய உண்மையும் உம்முடைய கிருபையும் எப்பொழுதும் என்னை காக்க வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா, எண்ணிக்கை கடங்காத தீமைகள் என்னை சூழ்ந்திருக்கிறது, எனக்கு பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது, என்னுடைய அக்கிரமங்கள் என்னை தொடர்ந்து பிடித்து கொண்டிருக்கிறது, நான் நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு என்னுடைய இருதயத்தை சோர்வடைய செய்யக்கூடிய பல பிரச்சனைகள் எனக்கு இருக்கிறது. கர்த்தாவே நீர் என்னை விடுதலை ஆக்க வேண்டும், கர்த்தாவே நீர் எனக்கு உதவி செய்ய இறங்கி வர வேண்டும், என் சூழ்நிலைகளை பாரும், நானே ஏற்படுத்தி கொண்ட என்னுடைய பிரச்சனைகளை பாரும், எனக்கு இருக்கக்கூடிய பாடுகளை பாரும், என்னை சூழ்ந்திருக்கிற தீமைகளை பாரும், நீர் உதவி செய்யவில்லை என்றால் எனக்கு வேறு வழி இல்லை என்பதை அவர் சொல்றாரு. பதினான்காவது பதினைந்தாவது வசனத்துல தனக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் அவர்களை குறித்து அவர் பேசுகிறார்கள். என்னுடைய எதிரிகள் என்னை அழிக்க தேடுகிறார்கள். அதைத்தான் அவர் சொல்றார். என்னை அழிக்க தேடுகிறார்கள், எனக்கு தீங்கு செய்ய விரும்புகிறார்கள், என்னை குறித்து ஆகடியம் பண்ணும்படியாக, என்னை கேவலமாக இடித்துரைக்கும்படியாக விரும்புகிறார்கள். அப்ப அவர்கள் வெட்கப்படட்டும், நாணட்டும், லட்சையடையட்டும், கைவிடப்படட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். இன்றைக்கு நாம் நம்முடைய எதிரிகள் இப்படி ஆக வேண்டும் என்று ஜெபிப்பதற்கு நமக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா உங்களுடைய சத்துருக்களை சிநேகியுங்கள் என்றுதான் ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். பதினாறாவது பதினேழாவது வசனத்துல கர்த்தரை தேடுகிறவர்கள் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி முடிக்கிறாரு. உம்மை தேடுகிற எல்லோரும் உமக்குள் மகிழ்ந்து சந்தோஷப்படட்டும். உம்முடைய ரட்சிப்பை விரும்புகிறவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று எப்பொழுதும் சொல்லுவார்களாக. என் எதிரி வெட்கி நாணட்டும், ஆனா உம்மை தேடுகிறவர்கள் மகிழ்ந்து களி கூறட்டும். எப்பவும் பிரைஸ் the Lord, கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக என்றே சொல்லட்டும். சொல்லிட்டு கடைசியில தன்னை குறித்து சொல்றான், ஆண்டவரே நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன், கர்த்தரோ என் மேல் நினைவாயிருக்கிறார். என் மேல கர்த்தர் நினைவாயிருக்கிறார். அவர் நினைவாயிருக்கிறது மாத்திரமல்ல, எனக்கு துணையாகவும் இருக்கிறார், என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறார். அதனால சொல்றார், கடைசியில் ஆண்டவர் பார்த்து சொல்றார், தேவனே தாமதியாதேயும். இந்த வசனம் முழுவதிலும், இந்த அதிகாரம், இந்த சங்கீதம் முழுவதிலும் கர்த்தருடைய அந்த செயல்களை, கர்த்தருடைய சுபாவங்களை என்னவெல்லாம் சொல்லுகிறார் என்று பாருங்க. நம்முடைய கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்கிறவர். நம்மை சேரிலும் குழியிலும் இருந்து தூக்கி எடுத்து உயர்த்துகிறவர். நமக்கான அவருடைய செயல்களும் யோசனைகளும் ஆச்சரியமானவைகள், விவரிக்க முடியாதவைகள். அவர் நீதி நிறைந்தவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் விடுவிக்கிறவர்.
அவரை தேடுகிறவர்களுக்கு சந்தோஷத்தையும் அவரை உயர்த்துகிற துதியையும் அவர்கள் நாவிலே தருகிறவர். அவர் தம்முடைய பிள்ளைகள் மீது நினைவாயிருக்கிறவர். அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு துணையாயிருக்கிறவர். அவர் தம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிறவர். அவர் தாமதியாமல் நமக்கு நன்மை செய்ய போதுமானவர். உங்களுடைய வாழ்விலும் இதே அற்புதங்களையும் நன்மைகளையும் செய்து உங்களை நடத்த உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கலங்காதிருங்கள், தொடர்ந்து கர்த்தரை பற்றி கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.